எப்போ பார்த்தாலும் இந்த உருப்படாத பசங்க கூட சேர்ந்து சுற்றி சுற்றி நீ உருப்படாம தான் போக போகிறப்ப. அப்பா இல்லாத பிள்ளைன்னு உன்னை செல்லம் கொடுத்து வளர்த்தல என்ன சொல்லணும்?
கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சும்மா தான் இரேன்.
சும்மா இருந்து இருந்து தாண்டா நீ இப்படி இருக்க. அப்பா இருந்திருந்தா பிள்ளைய ஒழுங்காக வளர்த்துருப்பாருன்னு எல்லா சொந்தக்காரங்களும் என்னைய தாண்டா கறி துப்பிட்டு போகிறாங்க.
இப்போ நான் சாப்பிடட்டுமா இல்லை வேணாமா?
ம், நீ சாப்பிடுப்பா, நீ நல்லா சாப்பிடு, நான் உன்னை ஒன்றும் சொல்லலை. ஆனால் நீ படிக்கிறதுக்காக ஊரை சுற்றி கடன் வாங்கி வச்சிருக்கல, அதை பற்றி கொஞ்சமாவது கவலை இருக்காடா உனக்கு?
ஹேய்,
இப்போ ஏன்டா சாப்பாடை விட்டு எறிஞ்ச?
நிம்மதியாக சாப்பாடு கூட விட மாட்டியா நீ? சும்மா நோய் உயிர் வாங்கிட்டே இருக்க.
அது இல்லைடா,
மா, நானே செம்ம டென்ஷனில் இருக்கேன், சாம் போயிடு.
நான்லாம் இல்லைனா தாண்டா உனக்கு யாருமும் தெரியும். சூர்யா, என்னப்பா இங்கே வந்து உக்காண்டிருக்க?
ஒன்றும் இல்லைம்மா,
இங்கே பாரு, என் பையனை பற்றி எனக்கு தெரியாதா? என்ன பிரச்சனைன்னு சொல்லு. டேய், என்னடா கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு,
மன்னிச்சிருமா.
ஏண்டா?
இல்லைம்மா, ஒவ்வொரு தடவையும் உன்னை ஏதோ கோவத்தில் கத்திட்டு போயிடுறேன். ஆனால் நீ அதை கொஞ்சம் கூட மனசில் வச்சுக்காம.
டேய், நான் உன் அம்மாடா.
இல்லைம்மா, நீ எனக்காக வாங்கின கடன்லாம் அடைச்சி உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம உன்னை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு எனக்கும் ஆசைதாம்மா. ஆனால் நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி எனக்கு எந்த வேலையும் கிடைக்க மாட்டேங்குதுமா. ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
சூர்யா, உன் முயற்சிக்கு கண்டிப்பாக ஒரு நாள் வேலை கிடைக்கும். அதை விட்டுட்டு இப்படி சின்ன குழந்தை மாதிரி கண்ணை கசக்கிட்டு இருக்காதப்பா. அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிப்பா. ம், வா படுத்துக்கோ.
என் லைஃப்பில் நடந்த இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பாக எல்லார் லைஃப்லேயும் நடந்திருக்கும். நம்ம என்ன தான் அவங்கக்கிட்ட முறைச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாலும் அவங்க அரவணைப்பு இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. இன்னையோட எங்கள் அம்மா இறந்து மூணு வருஷம் ஆகுது. அவங்க அடிக்கடி ஒன்று சொல்லுவாங்க, நான் இல்லைன்னா தான்டா உனக்கு யாருமே புரியும்னு. அது நூற்றுக்கு நூறு உண்மை. அதனால் அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கோங்க.